ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் வளமை என்ன ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். காய்கறி மொத்த விலை பட்டியல். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு இருநூற்றி எழுபது ரூபாயில இருக்குது. சிவப்பு உருளைக்கிழங்கு இருநூற்றி எண்பது ரூபாயில இருக்குது. நூக்கோல் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். குடைமிளகாய் ஆயிரத்தி நானூறுவாயில இருக்குது. சிவப்பு கலர். மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுவாயிரம் இருக்குது. பச்சை குடைமிளகாய் ஆயிரத்தி நூறுரூவாயா இருக்குது. இரநூத்தி இருபது ரூபாயில இருக்குது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா கிலோ இருநூறுவா. கேரட் பார்த்தீங்கன்னா இந்த விலை மாற்றமே இல்லாமல் இருநூறுவாயில இருக்குது. ராபு நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது ரூபா. பாசில் ஆயிரத்தி இருநூறுவா. சைனீஸ் கோவா கிலோ முந்நூறுரூவா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவாயில இருக்குது. சல்தரி கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா. கொத்தமல்லி கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. ஐஸ் பேக் ரெண்டாயிரத்தி இருநூறுவாயா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு kilo ice bag. Friends, salad kilo அறுநூறுவாயில இருக்குது. அதிலே சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஐநூறுரூவா இருக்குது. பாஸ்லி கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாயில இருக்குது. ரோஸ்மெரி ஆயிரத்தி நானூறுரூவாயா இருக்குது ஒரு கிலோ. ப்ரொக்கோலி ஆயிரத்தி முந்நூறுரூவாயில இருக்குது. கோலிஃப்ளவர் கிலோ தொள்ளாயிரம் ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுவாயில இருக்குது. பச்சை கிலோ அறுநூறுவாயில இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவாயில இருக்குது. சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆயிரம் ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் மஞ்சள் சுக்குனி ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். நீட்ட ராபு கிலோ இருநூறுவாயில இருக்குது. க்ரீனோஸ் டொமேட்டோ கிலோ அறுநூறுவாயா இருக்குது. கறிமிளகாய் கறி கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு கிலோ ஆயிரம் ரூபாயா இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு நாளோட காய்கறி மொத்த விலை பட்டியல். சப்ஸ்கிரைப் பண்ணுற நேரம் ஃப்ரெண்ட்ஸ் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்றக்காக. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.